நம்ம கேட்கும்போதே நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. குறிப்பாக இதற்கு முன்பு மரக்காணத்தில் இது போல் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. கள்ளசாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போயிருந்தாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து சரி செய்ய பார்த்தாங்க. நாம கூட என்னங்க ஒரு உயிர் போயிருக்கு, நீங்கள் பணத்தை கொடுத்து இதை சரி பண்ண பார்க்குறீங்க, இதெல்லாம் நியாயமா என்ற ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சிருந்தோம். அதே போல் இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சி 20 பேர் செத்த உடனே இப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் உடனே டிரான்ஸ்ஃபர் அடிப்பாங்க. நீங்கள் மரக்காணத்துலேருந்து வேற ஊருக்கு போங்க, இல்லை பணியிட மாற்றம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளை எச்சரிக்கிறாங்க. இப்போ காவல்துறை அதிகாரிகளை அரசு வந்து எச்சரிக்குது, பணியிட மாற்றம் செய்யுது. அப்போ இதற்கெல்லாம் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டியது யாரு? அரசாங்கம் தானே ஏற்கணும். அப்ப ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஏற்கனவே மரக்காண சம்பவத்தின் போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொறுப்பு ஏற்றிருக்கணும். ஏற்றார் அவரு? பொறுப்பு ஏற்கல. அப்ப இந்த முறை மறுபடியும் கள்ளக்குறிச்சியில அதே சம்பவம், கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. நீங்க பாருங்க, மரக்காண சம்பவத்தின் போது கூட ஒரே குடும்பத்துல கணவன் மனைவி இறந்து போனாங்க. அதேதான் கள்ளக்குறிச்சிக்கு கணவன் மனைவி இறந்து போயிருக்காங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? நான் கேட்கிறேன், என்ன நடக்குது? அப்ப பெண்களும் குடிக்கிறாங்க. இப்ப ஆணுக்கு நிகர் பெண் சமம்னு நாம் பேசுறோம். ஆனா இந்த விஷயத்துல இந்த திராவிட மாடல் ஆட்சியின் கீழே பெண்களையும் குடிகாரரா மாத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு சாதனையா? இது ஒரு வேதனை. இது எப்போதும் யாராச்சும் இறந்து போனா நாங்க பணம் கொடுக்குறோம், பணத்தை கொடுத்து சரி செஞ்சிடறோம். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பணத்தை கொடுத்து நீங்க ஏமாத்த போறீங்க? தேர்தல் வந்தா ஓட்டுக்கு காசு கொடுத்து ஏமாத்துறீங்க. அதே போல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா இந்தா காசு வச்சுக்கோ, பணத்தை வச்சுக்கோ, எதுவும் பேசாத, வாயை மூடு, இப்படி பல குற்றத்தை மறைச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா இப்ப நம்ம மதுக்கடைகளை மூடணும்னு நம்ம சொல்றோம், சாராய கடையெல்லாம் இழுத்து மூடுங்க, என்னங்க நீங்க குடிக்க வைக்கிறீங்க தமிழக மக்கள்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்கிறோம். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, சாராய கடையை மூடிட்டா அப்புறம் கள்ளச்சாராயம் எல்லாம் பெருகிறோம்ல, நீங்க என்னங்க கள்ளச்சாராயத்தை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாங்க மதுக்கடையை திறந்து வச்சிருக்குங்க அப்படிதானே பேசுனாங்க. அப்ப மதுக்கடையும் திறந்திருக்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்படுது. யார் அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினா? இப்ப அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுதுன்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் யாருக்குமே தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு யாருக்குமே தெரியாதா? அப்ப அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டிருக்கு எப்படி? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பணம் வாங்கியிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள், பணம் வாங்கியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் பணம் வாங்குறது அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் எல்லாருக்கும் அந்த காசெல்லாம் போகுது. அதனால நீ கள்ளச்சாராயம் காய்ச்சுன்னு சொல்லிட்டு காய்ச்ச விட்டாங்க. இன்னைக்கு மக்கள் இறந்து போயிருக்காங்க. இதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் முழு பொறுப்பேற்கணும். பொறுப்பேற்கணும்னா நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செஞ்சு பதவியை விலகுங்க. உங்ககிட்ட அந்த பதவி இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. தமிழக மக்களின் தாலி அருந்ததுதான் மிச்சம், வேற ஒண்ணும் மாறல. இது வன்மையா வந்து தண்டிக்கத்தக்க செயல்னு நம்ம சொல்லலாம். மரக்காணத்துல நடந்த போது நம்ம கண்ணீர் வடிச்சோம். இப்ப கள்ளக்குறிச்சியில நடக்கிறத பார்த்து நம்ம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய விருப்பம். முழுக்க முழுக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்கணும். இதுதான் நம்முடைய கோரிக்கை.
முடியும்? ஸ்டாலின் அவர்கள் 10 லட்சம் பணத்தை கொடுத்து இதை சரி செய்ய முடியும்?
அதை நாம் அடிக்கடி நம்ம பேசுறது உண்டு. இந்த திராவிட கட்சிகளிடமிருந்து மாற்று அரசியல் நம்ம பேசுறோம். திமுக தவிர்த்துட்டு அதிமுக அப்படின்னு மாறாதீங்க. திமுக பேயினா அதிமுக பிசாசு. நீங்க இப்படிதான் நீங்க ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. அவர் 10 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் கொடுக்காதீங்க, 15 லட்சம் கொடுங்க, 25 லட்சம் கொடுங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைக்கிறார். நாம என்ன சொல்றோம்னா, இப்ப 30 பேர் இறந்து போயிருக்காங்க. இப்ப அவங்க இறப்புக்கு யாரு காரணம்? இப்ப பணத்தை கொடுத்தா அதை சரி செஞ்சிட முடியுமா? இப்ப அந்த குழந்தை அம்மாவை அந்த அந்த வீட்டுல குழந்தை இருக்கும், அம்மாவை இழந்திருப்பாங்க, அப்பாவை இழந்திருப்பாங்க. அவங்களுடைய கண்ணீருக்கு அந்த பணம் சரி பண்ணுமா? அந்த 30 லட்சம், அந்த 25 லட்சம், 10 லட்சம் எதற்கு? அப்ப நாம என்ன சொல்றோம்னா, இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்க கூடாது, நடைபெற்றிருக்க கூடாது. அப்ப நடந்துடுச்சுன்னா அப்ப முழுக்க முழுக்க ஆட்சியாளர்கள் தான் காரணம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, 25 லட்சம் கொடுத்துருங்க, 25 லட்சம் பணத்தை நாங்க வாங்கிட்டோம். அந்த பணத்தை வாங்கிட்டா இப்ப இறந்து போன எங்க அப்பா திரும்ப வந்துருவாரா? இறந்து போனாங்களே எங்க அம்மா திரும்ப வந்துருவாங்களா? சொல்லுங்க, வந்துருவாங்களா? அப்ப இதெல்லாம் ஏமாட்சி இது. அதான் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி இல்லை என்பதற்கான சான்று தான் எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒரு 25 லட்சம் கொடுங்க, கொடுத்தா முடிஞ்சிருமா? அப்ப இதை வந்து தடுத்து நிறுத்தணும். இப்ப இதற்கு மேலாவது இது போன்ற பிரச்சனைகள் நடக்கக்கூடாது. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க அப்படின்னு இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாலே ஆட்சி வந்து நேர்மையா நடக்குது, ஆட்சி சரியா நடக்குது அப்படி மேடையில மட்டும் பேசிட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தெரியக்கூடாது. குறிப்பா இடைத்தேர்தல், இப்ப நம்ம விக்கிரவாண்டியில இருக்கோம், விக்கிரவாண்டியில நின்னு நம்ம பேசுறோம், இடைத்தேர்தல் நடைபெறுது. இப்ப இதை மக்கள் கவனிக்கணும். ஆனா ஏன்னா என்ன பிரச்சனைன்னா, பரந்தூர் விமான நிலையம் அந்த இடத்துல விமான நிலையம் கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் போராடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதிகமா ஆளுகின்ற கட்சிக்கு வாக்கு செலுத்திடுறாங்க. அப்ப அப்படியேப்பட்ட சூழல் இங்க இருக்கு. அப்ப அதே போல இப்ப பக்கத்து மாவட்டம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துல இருந்து பக்கத்து மாவட்டம், இப்ப விழுப்புரம் மாவட்டத்துல இடைத்தேர்தல் நடக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை பார்க்கணும், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பார்க்கணும். என்னடா திமுக ஆட்சியில கள்ளச்சாராயம் எல்லாம் இல்ல, நேர்மையா நடக்குது, ஸ்டாலினை போல முதலமைச்சர் யாருமே இல்ல அப்படின்னு எல்லாம் பேசுறாங்களே. ஆனா ஸ்டாலின் ஆட்சியின் கீழே இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு 30 பேர் இறந்து போயிருக்காங்களே. அப்ப இதற்கு காரணம் ஐயா ஸ்டாலின் தானே. அப்ப அந்த கட்சி இப்ப இடைத்தேர்தல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டி போடுது. மக்கள் புறக்கணிக்கணுமா புறக்கணிக்க கூடாதா? அப்ப அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆட்சியாளர்கள் நம்ம கள்ளச்சாராயம் காய்ச்சலாம், பரந்தூர் விமான நிலையம் அமைச்சு அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் பறிக்கலாம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு அவங்க வேலை பாக்குறாங்க தொடர்ச்சியா. அப்படி இருந்தா அந்த மக்கள் வாக்கு செலுத்துறதால தான் அவங்களுக்கு திமிர் அதிகமாயிருது. இந்த ஆட்சியாளர்களுக்கு திமிர் அதிகமாகிறதுக்கான காரணம் வந்து மக்கள் சரி விடுப்பா, சகிச்சுட்டு வாழலாம்ப்பா, கடந்து போலாம்ப்பா அப்படின்னு கடந்து போறாங்க. நீங்க இந்த இடைத்தேர்தல்ல நீங்க சரியான பாடம் புகுத்துங்க. தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சி திமுக, 40 பாராளுமன்றத்திலும் வெற்றி பெற்ற கட்சி திமுக.
இப்ப இந்த இடைத்தேர்தல் அவங்களுக்கு பாடம் புகுட்டுனா இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுமா? அப்ப மக்கள் வந்து மிக மிக கவனமா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த இடைத்தேர்தல்ல இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக வாக்கு செலுத்துங்க. எளிய பிள்ளைகள், மாற்று அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், இந்த கள்ளச்சாராயம், இந்த சாராய கடை, மதுக்கடை எல்லாத்தையும் மூடுன்னு நினைக்கிறோம். மாற்றம் சொல்றோம் நாங்க, அதற்கான திட்டமெல்லாம் எங்களிடத்துல இருக்கு. ஆனா இதற்கு வந்து மக்கள் செவி சாய்க்கணும். ஆளுகின்ற கட்சியான திமுகவை நிராகரிக்கணும். நீங்க ஒரு முறை பாடம் புகுட்டுங்க, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும்ன்று என்னுடைய கருத்து.
விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்கிற வேட்பாளர்களோட கேஸ்ட்டை வச்சு இங்க இது பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே கேஸ்ட் வேட்பாளர்கள், இதில் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்ற சில நாம்
இல்ல ஒரே கேஸ்ட்னா புரியலன்னு
எல்லாரும் ஒரே சாதியை சேர்ந்தவங்க அப்படின்ற வேட்பாளர்கள் வச்சு.
மாற்று கட்சியை சார்ந்தவங்க வேட்பாளர், அதாவது நாம வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து நாம சாதி பார்த்து நம்ம நிப்பாட்டல. குறிப்பா சாதி பார்த்து ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு அப்படிதான் எங்க அண்ணன் சீமான் அண்ணன் மேடையில பேசி மக்களுடைய வாக்குகளை கேட்கிறாரு. அதனால நாங்க வேட்பாளரை வந்து அபிநயா அவங்க இந்த சாதியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வேட்பாளரை நாங்க நிப்பாட்டல. அவங்க களப்பணி செஞ்சிருக்காங்க, தருமபுரி பாராளுமன்றத்துல வேலை செஞ்சிருக்காங்க, ஒரு மருத்துவரா இருக்காங்க. அவங்க வந்தா மக்களுக்கு ஒரு நல்ல பணிகளை முன்னெடுப்பாங்க, மக்களுக்கான ஒரு அரசியலை செய்வாங்க என்ற அடிப்படையில தான் நாம கொடுத்துருக்கோம். சாதியை வச்சு நாம அரசியலும் பண்ணல, சாதி பார்த்து வேட்பாளரையும் நம்ம நிப்பாட்டல. நன்றி.